பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த திட்டங்களையும் புதிதாக ஒன்றும் பிஜேபி பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்கிற போது பத்தாண்டு காங்கிரஸ் ஆட்சியை காட்டிலும் தான் கூட செய்ததாக சொல்லுகிறார் அதற்கான எந்த ஆதாரம் புள்ளிவர்த்தி அவர் கொடுக்கவில்லை மதுரையில் போறார் சாமி போறார் நல்லா கும்பிடட்டும் பக்கத்தில் எய்ம்ஸுக்கு அறிவிச்சு அடிக்கல் நாட்டப்படியே கிடக்குது அப்படியே இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கி அந்த பணியை தொடங்கி வைத்த திறந்து வைத்த இருந்தால் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் வெள்ள நிவாரண நிதி கேட்டு சுமார் நாலாயிரம் கோடி கேட்டு ஒரு ரூபா கூட கொடுக்கல என்று முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் சொல்லுகிறார் அதற்கு பிரதமர் பதில் சொல்லட்டும் பணம் கொடுக்கட்டும் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் வெறும் தேர்தல் சென்றாக அரசியலுக்காக மட்டும் அவருடைய சுற்றுப்பயணம் வருவதால் மக்களுக்கு எந்த பலனும் நன்மையும் கிடையாது கடற்கரையில் இருக்கக்கூடிய மீனவப் பெருமக்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுகிறார்கள் அவருடைய விசைப்படகுகள் எனக்கூடிய நூற்றம்பது விசைப்படகுகள் இலங்கை கடற்கரையில் கடந்து மக்கள் மண்ணாகி கொண்டிருக்கிறது அவற்றையெல்லாம் மீட்டுக் கொண்டு வந்ததற்கு மத்திய அரசு முடியாத ஒரு அரசாக கையாலாகாத ஒரு அரசாக மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இலங்கை அரசோடு பேசி அந்த விசைப்படைகளை மீட்டு கொண்டு வர வேண்டும் அது மக்கி அழிந்திருந்தால் அதற்கான நஷ்டஈட்டை இலங்கை அரசிலிருந்து பெற வேண்டும் சிறையில் இருக்கிற மீனவர்களை விடுவிக்க வேண்டும் இதுபோல் அடிக்கடி நடக்காத வண்ணத்தில் இலங்கை அரசோடு பேசி ஒப்பந்தம் போட்டு கடலுக்குள்ளே ஒன்றும் காம்பவுண்ட் கிடையாது போறபோது ரெண்டு பேர் தெரியாமல் கூட அந்த பகுதிக்கு போகலாம் அல்லது நம்முடைய பகுதிக்கே வந்து கூட அத்துமீறி இலங்கை கடற்படையினர் வந்து நம்முடைய மீனவர்களுக்கு தருகிறார்கள் படைகளை வலைகளை ஆசைப்படுத்துகிறார்கள் மீன் அளித்துகிறார்கள் மீனவர்களை பிடிச்சிருக்கிறார்கள் இந்த மாதிரி இலங்கை கடற்படைகளை செய்கிற அத்தகாசத்தை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் தூத்துக்குடி போன்ற கடலோர பகுதியிலே மீனவர் வாடுகிற பகுதியிலே பேசுகிற பிரதமர்

அது என்ன சொல்லு பார்த்தேன் கட்சி என்ன சொல்றதோ கேட்பேன்னு சொன்னாரு நாங்களும் கட்சி என்ன அதை சொல்றோம் தவறே கிடையாதுங்க எந்த கூட்டணி நேரத்தில் கூட்டணி பேசும்போது திமுக சார்பில் போட்டியிடணும்னு திமுக நண்பர்கள் சொல்றதோ அல்லது கூட்டணி இருக்கிற சக கட்சியை சார்ந்த தோடர்கள் எங்களுக்கு கொடுத்தா பரவாயில்லன்னு கேட்கறதோ அதற்கான உரிமை எல்லா கட்சிக்கும் இருக்கிறது திமுகவாக இருக்கட்டும் முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும் அல்லது மதிமுகவாக இருக்கட்டும் யார் வேணாலும் கேட்கலாம் எங்களுக்கெலாம் இருக்கிற உரிமை ஏற்கனவே எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா ஏற்கனவே நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரோட்ல ஜெயிச்சா எங்களுக்கு கிடையாதா சிட்டிங் எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா அதனால் நாங்கள் ஏற்கனவே எம்பியாக இருக்கோம் போனதில் வெற்றி பெற்றிருக்கோம் எங்களுக்கு இந்த தொகுதி வேணும்னு கேட்குறதுல எங்களுக்கும் நியாயம் இருக்குது எம்பி சிட்டிங் எம்பிங்கிற முறையில நான் உங்க தான் போட்டிடுவேன் சொன்னதுக்கு எனக்கு உரிமை இருக்கிறது அதனால இந்த தொகுதியில தான் போட்டிடுவோம் காங்கிரஸ் சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கிறது இறுதி வடிவம் வரும்போது உங்களுக்கே தெரியும் நான் ஏற்கனவே சொன்னேன் நீங்க எத்தனை பாக்குறீங்க

எங்க ஒரு பிரதமர் வராரு பாராட்டுறாரு பேசுகிறாருங்கிறது அவருடைய உரிமை அது அவர் என்னெல்லாம் பேசுகிறோன்னு நம்மள சொல்லி கொடுக்க முடியும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பிரதமர் வர்றாரு அவருக்கு தோன்றத பேசுகிறாரு இஷ்டப்படுறத பேசுகிறாரு தேர்தல் நேரம் ஓட்டுக்காகவும் பேசுவார் இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் செல்லாக்குள்ள தலைவர்களை பற்றி பாராட்டி பேசுகிறோம் அவர்களுடைய வாக்கு வங்கியில கவர முடியுமாங்கிறதுக்காக உள்நோக்கத்துலையும் பேசலாம் அதனால் அவர் என்ன பேசுகிறாரோ அதுக்கு அவர் தான் பொறுப்பே தவிர நாம அவர் எழுதி கொடுத்து பேச வைக்க முடியாது அண்ணா திமுக வந்து இப்ப மூணு நாளா பிரிஞ்சிருக்கிற நேரத்துல ஆமாங்க கொன்றறதுல வந்து தாம்பகம் இழுக்குறங்கற காமடி பேசிர்பா நினைக்கிறீங்க கண்டிப்பா நீங்க நினைக்கிற மாதிரி தான் நினைக்கிறேன் நீ எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நான் நினைக்கிறேன் இவ்வளவு நாள் பேசலையே எது முந்தி வரும்போது பேசல இல்லையா இப்ப பிரச்ச எம்ஜிஆர் பராட்டரோதோ என்ன சொல்ல பாராட்டுறதோ பராட்டரோதோ என்ன பிரிஞ்சிருக்கிறது அந்த கூட்டணி இப்ப இல்லாம இருக்குது அதனால தனியா बीजेपी பரம்போது அண்ணா திமுக வாக்குகளை பிரிக்க முடியுமாங்கிறதுக்காக அந்த உள்நோக்கத்தோட அவர் பேசியிருக்கலாம்

நீங்கள் உங்களுக்கு என்ன உங்கள் வயதுலாம் ரிப்போர்ட்டஸ் இருபத்தஞ்சி முப்பது இருக்கும் உங்களுக்கு முந்தி முப்பது வருஷத்துக்கு முந்தைய அரசியலில் இருக்கேன் யார்கிட்ட என்ன கேட்குறேன்னு ஒரு தரம் வேணும் இங்கே போய் இப்போ சாலியை பார்த்து கேட்பீங்களா கேளுங்கலாம் போய் அங்கேயும் பின்னாடி போட்டு ஒத்திடுறோம் என்ன ஒரு விவசாயம் வேணும்ல விவசாயம் இல்லாமல் கேட்டுக்கலாம் என்ன அர்த்தம் எவனால இந்த ஊடகம் பேரில் வச்சுக்கிட்டு ஐயாயிரம் பேர் வீஎஸை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூமில் உட்காந்துக்கிட்டு பழப்பு நடத்துகிறான் நானும் பேர்த்தி கேட்டால் கொடுக்குறேன் பழச்சிட்டு போகிறாங்கன்னு நிறைய சேனலுக்கு நான் தான் போய்ட்டு கொடுக்குறேன் வேறு யாரும் போய் தனியாக ஒன் டூ கொடுக்க மாட்டாங்க நான் கொடுக்குறது போய் தொலைஞ்சு போகிறான் வாழ்ந்துட்டு போகிறான்னு தான் சொல்கிறேன் சில பேர் அதை நம்பியே இருக்கான்னு பாவம் அதில் ஏதாவது வருமானம் வரும் காசு வரும் போயிட்டு போகிறான்னு கொடுக்குறேன் அந்த மாதிரி சில பத்திரிகைகளில் சில பேர் வந்து கண்டதை போட்டுட்ருக்கான் அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதில் எல்லாம் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது போடவும் கூடாது நான் எங்கேயாவது போகிறது இருக்குதுன்னு நான் கூட சொல்கிறேன்